ஹலோ உறவுகளே, நம்ம சேனல்ல இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னாச்சுன்னா, ஒரு எலெக்ஷன் பத்தி ஒரு கருத்து கணிப்பு வீடியோ தான் பார்க்க போறோம். அதை பார்க்குற முன்னாடி நம்ம பிஎஸ் ஃபேமிலி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது நம்ம பாராளுமன்ற எலெக்ஷன் இப்போ இந்தியா ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. முதல் கட்டமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்தது. இதுல பார்த்தாச்சுன்னா என்னாச்சுன்னா, எல்லா கட்சிகளுமே நல்லா ஒர்க் பண்ணி நல்லா உழைச்சி அவங்க அவங்க கேண்டிடேட்டுக்கு வந்து வின் பண்ணணும், அவங்கவுங்க கட்சி கேண்டிடேட் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணாங்க, ஒர்க் பண்ணாங்க. குறிப்பா வந்து நான் வாழ்ற கன்னியாகுமரி மாவட்டத்தை பத்தி இப்ப கள நிலவரம் எப்படி இருக்கு, யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தான் ஒரு சர்வே ஒன்று எடுத்திருந்தோம். அதை பத்தி தான் நான் இப்ப பேச போறேன். அதாவது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நாஞ்சில் நகரம். அப்புறம் பார்த்தாச்சுன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் மற்ற தமிழ்நாட்டெல்லாம் பார்த்தாச்சுன்னு திராவிட கட்சிகள், அதாவது dmk admk தான் ஆதிக்கம் செலுத்தும். ஆனா இந்த கடைக்கோடியான கன்னியாகுமரி மாவட்டம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டானது. அதாவது இங்க வந்து தேசிய கட்சிகள், அதாவது பாஜக மற்றும் காங்கிரஸுக்கு இடையே தான் கடும் போட்டியா இருக்கும். குறிப்பா எங்க பார்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா நாடார் சமூகம் வந்து அதிகமா இருக்கின்ற மாவட்டம். அதாவது மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா மத ரீதியாட்டுள்ள சண்டைகள், அந்த ஓட்டு பிளவுகள் எல்லாம் இருக்காது. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல அதுல இருக்கும். இப்ப கிறிஸ்தவர்கள்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க, ஹிந்துஸ்னா bjpக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அது இந்த கலாச்சாரம் அப்படியே மாறியாச்சு. மத்த நீங்க மாவட்டத்துல எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்க வந்து ஜாதி, ஒவ்வொரு ஜாதி இருக்கும், ஜாதி இயக்கத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாரு, அவர் சொல்றவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனா இங்க வந்த மாவட்டம் வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டுல கொஞ்சம் டிஃப்ரெண்டான மாவட்டம் தான். இங்க வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் 2024 பாராளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தாச்சுன்னா 23 கேண்டிடேட் இருந்தாங்க. அதுல வந்து ரொம்ப பாப்புலரான கேண்டிடேட்னா நாலே நாலு கட்சி தான், admk காங்கிரஸ் அலையன்ஸ். அதுல விஜய் வசந்த் அவர் மோதினாரு. பாஜகல வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர் மோதினாரு. admkல பார்த்தாச்சுன்னா பசிலியா நசரேத்துன்னு ஒரு கேண்டிடேட் மோதினாரு. நாலாவதாக நாம் தமிழர் கட்சி, அதுல வந்து மரிய ஜெனிஃபர்னு ஒருத்தங்க களம் இறங்குனாங்க. இப்படி நாலு பேர் வந்து ஆதிக்கம் அந்த மாவட்டத்துல, நாலு பேருக்கு ஆதிக்கம் வந்து அதிகமா இருந்துச்சு இந்த மாவட்டத்துல. குறிப்பா பார்த்தாச்சுன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து மாவட்டத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னாச்சுன்னா, மத்த மாவட்டத்துல கம்பேர் பண்ணும்போது அங்க admk இல்ல dmk கேண்டிடேட் தான் இருப்பாங்க. கேண்டிடேட்ல நம்ம எம்எல்ஏ எம்பிஸ் அவ்வளோ அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சி, அதாவது கொஞ்சம் பாப்புலரா இருக்க அனைத்து கட்சியோட பிரதிநிதியா இருக்காங்க. குறிப்பா பார்த்தாச்சுன்னா காங்கிரஸுக்கு குளச்சல் மற்றும் கிள்ளியூர்ல, எம்எல்ஏக்கள் அவங்க ஆட்கள். டிஎம்கேல வந்து ஒருத்தங்க இருக்காங்க பத்மநாபபுரத்துல. admk வந்து கன்னியாகுமரியில ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் நாகர்கோவில்ல வந்து பாஜக ஒருத்தர் இருக்காரு. இதுவும் ஒரு சிறப்பு இந்த மாவட்டத்துக்கு. இங்க பார்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா குறிப்பா அந்த 1960 காலங்கள்ல வந்து காமராஜர்லாம் வின் பண்ண தொகுதி இந்த தொகுதி. இதுவரைக்கும் வந்து 1957ல இருந்து 2021 வரைக்கும் 18 எலெக்ஷன் நடந்திருக்கு. 18 எலெக்ஷன்லயும் வந்து பார்த்தாச்சுன்னா 11 முறை வந்து காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க. அப்பவே அதனால இந்த கன்னியாகுமரி தொகுதி ஒரு காங்கிரஸ் கோட்டைன்னு சொல்லலாம். அப்படி நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த மாவட்டத்துல வந்து. ஒரு கேண்டிடேட்டு என்ன படிச்சிருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன், அவங்களோட ஓவர்வியூ பத்தி, அப்புறம் லாஸ்டா வந்து கள நிலவரம் எப்படி இருக்கு, யார் வின் பண்ணுவோம் அதை பத்தி சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் விஜய் வசந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, இந்த செலவுகள், இந்த எலெக்ஷன் வேண்டி எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, அபிஷியலா அவர் கணக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை பத்தி பார்க்கணும். விஜய் வசந்த் அவர் வந்து 62,36,058 ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து 35,69,369 ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. பசிலியா நசரேத் வந்து 31,98,197 ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த கன்னியாகுமரியில வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் போலாச்சு அப்படின்னு பார்ப்போம். ஒரு தொகுதி வாரியா, சட்டமன்ற தொகுதி வாரியா பார்ப்போம். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில வந்து 69.58% போலாயிருக்கு. நாகர்கோவில்ல வந்து 63.36% போலாயிருக்கு. குளச்சல்ல வந்து 64.02% போலாயிருக்கு. பத்மநாபபுரம் தொகுதியில வந்து 66.90% போலாயிருக்கு. விளவங்கோடுல வந்து 65.37% போலாயிருக்கு. கிள்ளியூர்ல பாத்தீங்கன்னா 62.94% போலாயிருக்கு. டோட்டலா இந்த மாவட்டத்துல போலானது வந்து 65.45%. இந்த தொகுதியில வந்து இந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வந்து மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருந்துச்சுன்னா 15,57,915 வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனா ஓட்டு போட்டது எவ்வளவு தெரியுமா? 10,19,610 பேர் தான் ஓட்டு போட்டாங்க. இதுல ஓட்டு போடாதவங்க டிஃபரெண்டா பார்த்தாச்சுன்னா 5,38,305 பேர் இருக்காங்க ஓட்டு போடாம. அதுக்கடுத்து வந்து இந்த ஒவ்வொரு அந்த 4 கேண்டிடேட் சொன்னாங்க, ஸ்டார் கேண்டிடேட், அவங்கள பத்தி பார்ப்போம். இந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து இப்ப ஏஜ் என்ன ஆகுதுன்னு சொன்னா 72 ஏஜ். அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வின் பண்ணி 1999ல ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. 2014ல ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் 10 எலெக்ஷன் அவர் கன்னியாகுமரி தொகுதியில போட்டி இருக்காரு. ஆனா ரெண்டே வாட்டி தான் வின் பண்ணியிருக்காரு. அது 1999 மற்றும் 2014. அப்ப அந்த 2014 1999 அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசுல வந்து ஒரு பதவியில இருந்திருக்காரு. அவர் வந்து யூனியன் மினிஸ்டரா இருந்திருக்காரு.
விஜய் வசந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கன்னியாகுமரியில வந்து இருக்கின்ற வசந்தன், கன்னியாகுமரி இல்ல இந்தியா ஃபுல்லா இருக்கின்ற வசந்தன் கோகு எம்டியா இருக்காரு. அவரோட அந்த வசந்தன் கோ அதுக்கு ஓனர் அவர் தான். அவருக்கு ஏஜ் வந்து 40. பஸ்லியா நசரேத் அவருக்கு ஏஜ் வந்து 68. அவர் ஒரு ப்ரொடியூசர், தொழிலதிபர் மற்றும் மீனவ பிரதிநிதியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு. மரியா ஜெனிஃபர் அவங்க வயசு வந்து 42. அவங்க ஒரு எம்பிஏ கேண்டிடேட், ஃபாரின்ல நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவங்க. இந்த எலெக்ஷன் வேண்டி இந்த நாம் தமிழர் கட்சி மேல ஒரு ஈடுபாடுனால இந்த கன்னியாகுமரி தொகுதியில வந்து போட்டிட்டு இருக்காங்க. இப்படி வந்து சொல்ல போனா வந்து இந்த ஸ்டார் கேண்டிடேட் எல்லாம் இருக்கனால இந்த கன்னியாகுமரி தொகுதியை வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொகுதியா தான் இருந்துச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்புறம் இந்த மத்தியில பார்த்தாச்சுன்னா இந்த என்டிஏ அலையன்ஸ், இந்தியன் அலையன்ஸ் ரெண்டு இருக்கு. இந்த என்டிஏ அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னியாகுமரி தொகுதியில dmk, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இப்படி ஒரு பெரிய ஸ்ட்ராங் அலையன்ஸே வச்சிருந்தாங்க. ஆனா போன எலெக்ஷன்ல வந்து bjp வந்து ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் இருந்துச்சு. ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தனித்தனியா நின்னாங்க. இப்ப யாருக்கு என்ன பாசிட்டிவ், யாருக்கு என்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஜய் வசந்த் பார்ப்போம். பாசிட்டிவ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது வந்து மீனவர்கள் சப்போர்ட், ஓட்டு அவருக்கு அதிகமா இருக்கு, அதிகம் வரும், அது ஒரு சப்போர்ட். மூணாவது பார்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா மைனாரிட்டி பீப்புள்ஸ், அதுக்கு அவங்க ஓட்டும் வந்து அவருக்கு தான் விழும். நாலாவது பார்த்தாச்சுன்னா அவர்கிட்ட பண சப்போர்ட்டும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் அவருக்கு ஒரு பாசிட்டிவானது. நெகட்டிவ் அவருக்கு பார்த்தாச்சுன்னா மாவட்டத்துக்கு லாஸ்ட் தடவை வின் பண்ணி எதுவுமே பண்ணல, அது ஒரு நெகட்டிவ் இருக்குது. அப்புறம் வந்து இங்க கன்னியாகுமரியில உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் கனிம வள பிரச்சனை. கனிம வளத்தை பத்தி அவர் எதுவும் தட்டி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு இஷ்யூ சொன்னாங்க. ஓகே, அதுவும் அவருக்கு வந்து ஒரு டிராபேக் தான். ஆனா என்னதான் அவர் இது பண்ணாலுமே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த காங்கிரஸ் கோட்டையா இருக்கனால கண்டிப்பா அவரு தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு காங்கிரஸ் தோழர்கள்லாம் ஸ்டார்டிங்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து என்டிஏ அலையன்ஸ்ல இருக்க பொன் ராதாகிருஷ்ணன் அவரை பத்தி பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆகும். பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து bjp அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் தனியா இருக்குது. அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஹிந்துஸ் ஓட்டு அதிகமா விழும். அதாவது மெயினா வந்து நாடார் சமூக ஓட்டு வந்து அதிகமா விழும். அது அவருக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தா சொன்னாச்சுன்னா மாவட்டத்துக்கு என்னதான் அவர் நல்லது பண்ணியிருந்தாலுமே உட்கட்சி பூசல் அவருக்கு அதிகமா இருக்கு. அவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது, அவர் ரொம்ப வருஷமா நிக்கிறாரு, வேற ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா வந்து அவர் சீட்டு கொடுக்க ஒரே காரணம் இந்த எலெக்ஷன்ல வந்து மெயினான ஒரு சப்போர்ட் பார்த்தா அண்ணாமலை அவருக்கு இன்ஃபுளுன்ஸ்னாலதான் அவருக்கு இந்த வாட்டி இந்த தொகுதியில சீட்டு கொடுக்கப்பட்டது. இப்படி அவருக்கும் உள்ள நெகட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் டிராபேக் இருக்கு. அதுக்கு பார்த்தாச்சுன்னா பசிலியா நசரேத் அவர் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டியே களம் இறங்குறாரு இந்த தொகுதியில. அவருக்கு என்னன்னு சொன்னா அவர் வந்து வின் பண்ண முடியாதுன்னு சொன்னா கூட அவர் வந்து மீனவர் சப்போர்ட்டை வச்சுதான் அவர் களத்துல நிற்கிறாரு. நாலாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு மெயின் ஒரு பக்க பலமாக இறங்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தாச்சுன்னா கனிம வள கொள்ளை பத்தி அவங்க தான் ரொம்ப தட்டி கேட்டாங்க. அது ரொம்ப அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனிச்சு களம் இறங்கியிருக்காங்க. இப்படி அந்த ஒவ்வொருத்தங்க நெகட்டிவ் இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ யாருதான் இந்த கன்னியாகுமரி தொகுதியில வந்து எலெக்ஷன் அப்புறம் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு பேசிட்டே இருக்காங்க. அதாவது காங்கிரஸ் வின் பண்ணுமா, bjp வின் பண்ணுமா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி. நம்ம ஒரு சர்வே இது ஒண்ணு எடுத்துருந்தோம். எலெக்ஷன் அப்புறம் ஒரு சர்வே ஒன்று எடுத்துருந்தோம், யார் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்வே அடிப்படையில பார்க்கும்போது வந்து கூட்டணி பலம், அப்படி மைனாரிட்டி ஓட்டு, அப்புறம் நாடார் ஹிந்துஸ் நாடார் ஓட்டுமே வந்து விஜய் வசந்த் டேக்கிள் பண்றதுனால இந்த தொகுதி வந்து திரும்ப வந்து காங்கிரஸ் தான் வின் பண்ணும் அப்படின்னு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ நான் வந்து ஒரு கட்சிக்கு வேண்டி பேசுறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. என்னதான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் பண்ணியிருந்தாலுமே அவருக்கு வந்து கூட்டணி பலம், admk கூட்டணி பலம் கிடையாது. ஒரு கணிசமான ஓட்டு வங்கி ஒரு 35-40% எடுத்தாலுமே அது வந்து வெற்றிக்கு வழிவகுக்காது. ஸோ இந்த தொகுதியை வந்து மீண்டும் காங்கிரஸ் வசம் செல்கிறது. ஸோ பாய் பாய். முடிஞ்சாலும்.